என்னங்க, ரீசெண்டாக நடந்து வந்துட்டு இருந்தோங்க. யாருமே, நானும் மாப்பிள்ளையும் தாங்க வந்தோம். யாருமே காணுங்க. தோட்டத்துக்காரர் கடலக்காய் வேறு போட்டுக்கிறாங்க. வெயில் வேறு, சரியான வெயில் அடிக்குதுங்க. வாங்க, பிடுங்கிட்டு போய் சுட்டு சாப்பிடலாம். என்ன மாப்பிள்ளை, பிடுங்கிடலாமா?
வாழ.
ஹாய் மக்களே, எப்படியோ தோட்டத்துக்காரங்களுக்கு தெரியாம கடலக்காய் திருடிட்டு வந்தாச்சு. மாப்பிள்ளை, தோட்டத்துக்காரங்க வராங்க மக்களே. இல்லையா? இங்க பாருங்க மக்களே, ஒரு செடிக்கு அஞ்சாறு காய் தாங்க மக்களே இருக்குது. நாங்களே சாப்பிட்ற அளவுக்கு தாங்க மக்களே பொறிச்சிட்டு வந்தோம். விவசாயமெல்லாம் பாவங்க, மழையே வர்றதில்லைங்க. விளைச்சல்லாம் கொஞ்சம் ரொம்ப கம்மி தாங்க மக்களே. இங்கே பாருங்க மக்களே, பனை மரமெல்லாம் மழை இல்லாமல் வறடுது. இனி தண்ணியே அதிகமாக கிடைக்கிறது இல்லைங்க. இங்க பாருங்க, மண்ணெல்லாம் எப்படி இருக்குது நல்லா. கடலக்காய் பாருங்க, காஞ்சு போச்சுங்க எல்லாம். செடி பாருங்க, ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, இந்த நல்லா காஞ்சு போச்சுங்க செடியே. பாருங்க, பாவங்க செடியெல்லாம். இது தோட்டத்துக்காரங்கெல்லாம் வந்து சரியான பாவங்க. அவங்க கஷ்டப்பட்டு எல்லாம் வெயிலெல்லாம் எவ்வளோ வெயில் அடிக்குதுங்க. அவங்க மண்ணில் கால் வைக்கலைன்னா நம்ம இதெல்லாம் சாப்பிடவே நம்மளால முடியாதுங்க. அவங்க மண்ணில் கால் வச்சா தான் நம்ம சாப்பாடே சாப்பிட்றோங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நம்மளுக்கு இது பண்ணுறாங்கங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு இது பிரயோஜனம் இல்லைங்க. மக்களே, நம்ம உசுரே அவங்க தாங்க மக்களே, முதுகெலும்பே நான் அவங்க தாங்க மக்களே. அவங்க இல்லைன்னா நம்ம இந்த உலகத்திலேயே இருக்க முடியாதுங்க மக்களே. அவங்க ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க மக்களே. உங்களுக்கு கடலக்காய் சுட்டு சாப்பிட போகிறோங்க மக்களே. உங்களுக்கு கடலக்காய் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க மக்களே, நாங்களே கடலக்காய் கம்மியாக தாங்க மக்களே பொறிச்சிட்டு வந்தோம். ஏன்னா தோட்டக்காரங்களுக்கெல்லாம் ஏற்கனவே கடலக்காய் எல்லாம் காசு இல்லாமல் கிடக்கும். அதனால் நாங்களே சாப்பிட்றதுக்கு தாங்க மக்களே பொறிச்சிட்டு வந்தோம் கம்மியாக தான். இப்போ தோட்டத்துக்காரங்கெல்லாம் பாவங்க மக்களே. தீ போட்டு சுட்டுடலாங்க மக்களே.
மக்களே.
என்ன மாமா, மாமா சுட்டுடலாமா?
சுட்டுடலாம் மாப்பிள.
ஏங்க, பனையோட எடுத்துட்டு வந்துக்கலாங்க, சுடுறக்கே. போட்டுக்கலாங்க கீழே. மாப்பிள, கடலக்காய் போட்டு வா. பரப்பி விடு போட்டு.
பத்த வச்சுக்கலாங்க மக்களே. நெருப்புல ஓட்டு இன்னைக்கு கடலக்காய ஜம்முன்னு சுட போறோம்.
அவருக்கு என்ன பண்றது? அப்புறம் பொண்ணுக்கு நெருப்பு பத்த வச்சாச்சுங்க, கடலக்காய் வேகட்டுங்க.
இன்னைக்கு சூப்பரா ருசிச்சு பாருங்க.
கடலக்காய் வேற லெவல் ரெடி ஆயிட்டுக்குதுங்க மக்களே. இன்னைக்கு ஒரு ருசி ருசிச்சு பார்க்கலாம்.
பட்டாசு மாதிரி சட்டப்பட சட்டப்பட சட்டப்படன்னு வெடிக்குதுங்க.
ரொம்ப கருகிட்டு இருக்குதுங்க. இப்ப அமைச்சிடலாங்க.
கருக்குதுங்க,
கருக்குதுங்க ரொம்ப. கடலக்காய் எல்லாம் ரொம்ப வெந்துருச்சுங்க.
நல்லா வெந்து வெந்துருச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம்.
சாப்பிட்டு பார்க்கலாம். சுடுதுங்க மக்களே.
சுடுங்க, சுடுது. சூப்பராக இருக்குங்க மக்களே. பாருங்க, வேற லெவலில் கடலக்காய் சுட்டு வச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க,
டா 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 டா, நாக்கு நடந்து மாடுங்க.
அடடடடா, நாக்கில் அப்படியே நடனம் ஆடுங்க. உங்கள் தோட்டத்துலேயும் இதே மாதிரி மறக்காம இது பண்ணி சுட்டு சாப்பிடுங்க. வேற லெவலில் இருக்குங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்க. இங்கே பாருங்க, நாங்கள் இந்த கடலக்காய் திருடிட்டெல்லாம் வரலீங்க. இது எங்கள் தோட்டம் தாங்க. கடலக்காய் திருடிட்டெல்லாம் வரலீங்க. நாங்கள் கண்டென்ட்டுக்காக சொன்னோங்க, அது உண்மையாகுதுன்னு நினச்சிக்காதீங்க. வாங்க, சூப்பராக இருக்குதுங்க. உங்கள் தோட்டத்துலேயும் மறக்காம மறக்காம இது பண்ணி பாருங்க. டாடா பாய், வரட்டா.